நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்தில் நம்ம வந்து நாயன்மார்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் அடுத்து நம்ம பார்க்க போகிற நாயனார் மூர்த்தி நாயனார். இவரை பற்றி சுந்தரர் சொல்லும்போது மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் அப்படின்னு சொல்கிறார். இவர் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறவர், ஒரு வணிகர் குலத்தில் பிறந்தவர். மதுரை மதுரை கோயில் தான். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற சோமசுந்தரரை இவர் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா, டெய்லி அவருக்கு சந்தன காப்புக்காக சந்தனம் கொடுக்கறது தான் இவரோட வேலை. இதுதான் அவர் பண்ணிட்டு இருக்கார். ஒரு நாள் தவறாமல் ரெகுலராக கொடுக்குறார். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த டைமில் வந்த ஒரு கர்நாடக ராஜா ஒருத்தர், அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பாண்டிய நாட்டு மேலே போர் தொடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வழியில் அட்டாக் பண்ணி பாண்டிய நாட்டை ஜெயிச்சு பிடிச்சிடுறார். அவர் வந்து எப்படின்னா சமணர்களை உள்ளே கூட்டு வர்றார். சமணர்கள் அப்படின்னா யாருன்னா ஜெயின்ஸ். ஸோ அவங்களெல்லாம் உள்ளே கூட்டு வர்றார். அவங்களுக்கு வந்து எப்படின்னா, எப்படியாவது சைவத்தை அழித்து சமணத்தை பெருசாக காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு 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 குறிக்கோள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம மூர்த்தி நாயனார் என்ன பண்ணுறாருன்னா, டெய்லி போகிறார், சந்தனம் அரைச்சி அரைச்சி கொடுக்குறார். இதுதான் அவரோட வேலையாக இருக்குது. முதல்ல இந்த அடியாருங்களெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். அப்போ தான் வந்து அடியார்களை ஸ்டாப் பண்ணாதான் மக்கள் வந்து இந்த பக்கம் திரும்புவாங்க அப்படின்னு இவங்க போய் ராஜா கிட்ட பேசி அடியார்களெல்லாம் ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் சந்தனக்கட்டை எங்கேயுமே கிடைக்காத மாதிரி தடுத்துக்கிட்டே வராங்க. அவர்கிட்ட இருக்கிற ஸ்டாக்கை வச்சு டெய்லி அரைச்சிக்கிட்டே இருக்கார். ஒரு ஸ்டேஜில் அதுவும் காலி ஆயிடுது. இங்கே என்ன பண்ணுறார் அப்படின்னா, இங்கே தான் வந்து இவரோட ஒரு இறை பக்தி நமக்கு வெளியே தெரிய வருது. இவர் என்ன பண்ணுறார், வழக்கமாக பண்ணுற மாதிரி டெய்லியும் போகிறார், மீனாட்சி கோயிலுக்கு போகிறார், அரைக்கிறார், கொடுக்குறார், வரார். காலி ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, சந்தனக்கட்டை தீர்ந்து போச்சு. நேராக போகிறார். அந்த சந்தன கல் இருக்கும், ஒரு பெரிய கல். அந்த சந்தன கல் முன்னாடி உட்கார் உட்கார்ந்த உடனே, என் கையே சந்தனக்கட்டை, இறைவா என்னோட பக்தி உண்மையாக இருந்தால் நான் இப்போ அரைக்க அரைக்க சந்தனம் வரட்டும் அப்படின்னு கையை போட்டு அந்த கல்லில் தேய்ச்சி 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 அரைச்சி அரைச்சி சேக்கிழார் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, தசை பிளந்து தசை தாண்டி எலும்பு தேய்ந்து உள்ளே இருக்கிற மஜ்ஜு, எலும்புக்குள்ள மஜ்ஜுன்னு ஒன்று இருக்குது, அந்த மஜ்ஜு வெளியில் வர்ற வரைக்கும் செய்கிறார். சந்தனம் பெருகுது, ரத்தம் எல்லாம் சந்தனம் ஆகுது. இந்த இடத்துல இந்த விஷயத்த இறைவன் பார்க்கிறார், வந்து தடுத்து நிறுத்துறார், இதை சரி பண்ணுறார். சரி பண்ணி நீ போ, உனக்கு ஒரு பரிசு காத்திருக்கு அப்படின்னு அனுப்பிச்சி விட்டுறார், கையை சரி பண்ணி.
அதுதான் வந்து நம்ம மூர்த்தி நாயனார். இதை பற்றி சொல்லும்போது இந்த சந்தன கல்லை பற்றி சொல்லணும். இன்னைக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் இந்த சந்தன கல் இருக்கு. அம்பாள் சன்னதிக்கு எதிர்க்க இருக்கிற கொடிமரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சந்தன கல் வச்சிருக்காங்க. இதுதான் அந்த கல்லுன்னு தெரியாமல் நிறைய பேர் பார்க்காம விட்டுருப்பீங்க. அடுத்த முறை போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்க. இப்போ நம்ம மூர்த்தி நாயனாருக்கு இறைவன் சொன்னது வந்து என்னன்னா, உனக்கு ஒரு பரிசு இருக்கு அப்படின்னு சொல்றார். கையை சரி பண்ணியாச்சு, அவரை அனுப்பியாச்சு. இப்போ இவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்களை சும்மா விட்டுருவாரா? ராத்திரியோட ராத்திரியா அத்தனை பேரையும் வதம் பண்ணிட்டார். மதுரையில ஒரு வழக்கம் இருக்கு. என்னன்னா, ராஜா இல்லை அப்படின்னா இளவரசன் முடி சுட்டுவார். இளவரசனும் இல்லை அப்படின்னா ராஜாவை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு முறை இருக்கு. இப்போ இந்த வதத்துல என்ன பண்ணிட்டார், காலையில எழுந்து பார்த்தா நாட்டுல ராஜா இல்லை, சமணர்கள் இல்லை, எல்லாம் இறந்துட்டாங்க, இளவரசனும் கிடையாது, யாருமே கிடையாது. அப்போ மந்திரிங்கள்லாம் ஒன்று கூடி என்ன பண்றாங்க, அடுத்த ராஜாவை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. அதுக்கு வழக்கமாக பண்ற ப்ராசஸை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. என்னன்னா, பட்டத்து யானைக்கு கண்ணை கட்டி கையில மாலையை கொடுத்து அந்த பட்டத்து யானை யார் கழுத்துல போடுதோ அவங்க தான் ராஜா. இவர் வந்து என்ன பண்றாருன்னா, அன்னைக்கும் சந்தனம் அரைக்கிறதுக்காக போயிடுறாரு. பட்டத்து யானை கோயிலேருந்து வெளில வந்து இவர் கழுத்துல மாலையை போட்டுருது. மந்திரிங்கெல்லாம் வந்து நீங்க தான் எங்க ராஜா அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அவருக்கு இறைவன் கொடுத்த பரிசு. இவர் சொல்றார், நான் சிவவேடம் தரித்தவன், என்னால் வந்து இந்த மாதிரி ராஜாவாலாம் வேடம் போட முடியாது, என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னும் போது, நீ எந்த வேடம் தரித்தாலும் நீயே எனது அரசன் அப்படின்னு எல்லாரும் வந்து அவரை ஒன்னா நின்று செஞ்சுதான் ஆகணும்னு சொல்றாங்க. அப்போ அவருக்கு சிவனோட வாய்ஸும் கேட்குது. இதுதான் உன்னுடைய பரிசு, எடுத்து நல்லபடியா ஆட்சி புரி அப்படின்னு சொல்றார். இவரு தான் நம்ம மூர்த்தி நாயனார். இன்னொரு நாயன்மாரை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.